எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற செய்திக்குரிய தலைப்பு என்னென்னா, எவர் பொருட்டு என்னை பரிபாலிப்பவன் என்னை கண்டித்தானோ அந்த நபரே வருக வருக அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை இப்படி அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இப்படி அவங்க கூப்பிடுறதுக்கு என்ன காரணம், என்ன சிறப்பு அவங்ககிட்ட இருந்திருக்கு அப்படின்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த தோழருடைய பெயர் வந்து அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. அதாவது அவங்களுடைய பெயர் வந்து அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி. அவங்களுக்கு வந்து பார்வை கிடையாது, அவங்க வந்து பார்வையற்றவங்க. இன்னும் அவங்கள அவங்க வந்து ஒரு பார்வையற்ற போராளியும் கூட. இவங்க அன்னை கதிதா ரலி அவர்களின் சகோதரியின் மகன்தான் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூமின் தந்தையார் பெயர் கைஸ் இப்னு ஜைத், தாயார் பெயர் ஆத்திகா பின்து அப்துல்லா. மக்காவில் இஸ்லாம் அடைந்த படிப்படியான வளர்ச்சியை நேரடியாக கண்டவங்களில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களும் ஒருத்தங்க. மக்காவில் அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு பணியை தொடங்கிய போது அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே இறை நம்பிக்கை கொண்டு விட்ட தொடக்க கட்ட முஸ்லீம்களில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களும் ஒருத்தங்க. இதனால் மற்ற நபித்தோழர்களைப் போல மக்கத்து குறைசிகளின் தொல்லைகளை ரொம்ப பொறுமையோடு எதிர்கொண்டிருக்காங்க இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. அந்த குறைசிகளோட உக்கிரமான தாக்குதல், கல்லடி என்னென்ன அவங்க கொடுமைப்படுத்தினாலும் இம்மி அளவும் அவங்க வந்து சலனப்படவே இல்லை. குறைசிகள் வந்து அதிகமாக தொல்லை கொடுக்க கொடுக்க இவங்களுக்கு வந்து இறைவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை, தளரா மன உறுதி, நிலை குலையாமல் தியாகம், அர்ப்பணிக்கிற பண்பு, இப்படி அவங்களுக்குள்ள சொல்லிச்சுக்கிட்டே இருக்க ஒவ்வொரு பண்புகளும். இன்னும் சொல்லப்போனால் அந்த எதிர்ப்பும் தாக்குதலும் அவங்களுக்குள்ள ஒரு ஈமானிய தீயை மூட்டி விட்டுருச்சு. அதை யாராலுமே அணைக்க முடியலை. குறைசிகள் வந்து எவ்வளோ தொல்லை கொடுத்து பார்க்குறாங்க, ஆனால் அவங்களால வந்து அந்த ஈமானிய தீயை அணைக்க முடியலை. ஏண்டா அந்த அளவுக்கு அவங்க வந்து இறைவன் மேல் வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பரிய அன்பு வச்சுருக்காங்க இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. அதாவது அவங்களுடைய எண்ணம் எப்படின்னா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேவை செய்யணும், அப்படி சேவை செய்கிற நம்ம முந்திக்கிறணும் அப்படின்னு அவங்க அவ்வளோ முனைப்பு காட்டி அவங்க வந்து சேவை செய்கிறத அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்திருக்காங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, எள்ளுண்டா எண்ணெயா நிற்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த மாதிரி நிலைப்பாடில் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சிறுக சிறுக அருளப்படுற திருமறை வசனங்களை கேட்குறது, கேட்குறத மீண்டும் மீண்டும் வந்து ஓதுறது, அது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுறது, மீண்டும் மீண்டும் அதையெல்லாம் ஓதி இன்புறதுல அவங்களுக்கு ஒரு தனி சுவையை கண்டிருக்காங்க இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. தினமும் அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்துடுவாங்க. காலையில் வருவாங்க, மாலையில் வருவாங்க. அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அறிவுரையை கேட்பாங்க. அன்னைக்கு ஏதாவது புதுசாக வசனங்கள் அருளப்பட்டிருக்கா அப்படின்ட்டு கேட்பாங்க. இப்படி அவங்களுக்கு வந்து அளவு கடந்த ஆர்வமும் ஈடுபாடும் இருந்திருக்கு. இவங்களுடைய இப்படி அளவு கடந்த ஈடுபாடு ஆர்வத்தினால சில சமயத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு எரிச்சல் கூட வந்திருக்கு. அதாவது அந்த அளவுக்கு ஒரு எல்லையை கடந்ததாக இருந்திருக்கு அவங்களுடைய அந்த முனைப்பும் ஆர்வமும். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன ஒரு ஆசை அப்படின்னா, எந்த நேரமும் எல்லா தருணத்துலையும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீதே கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் எண்ணமும் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. குறைஷி குல பிரமுகர்களில் பலரை இலக்காக்கி அவர்களுக்கு தனித்தனியாக இஸ்லாத்தோட செய்தியை எடுத்து சொல்கிறதுல அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி வந்த காலம் அது. ஒரு குறிப்பிட்ட நாளில் சில குறைஷி பிரமுகர்களை சந்திக்க திட்டமிடுறாங்க அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது ஒரு முக்கியமான அமர்வு. அந்த அமர்வில் கூட்டத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, உத்பா பின் ராபியா, அவருடைய சகோதரர் சிபா, அபுஜஹில் என வரலாற்றில் பெயர் பெற்று விட்ட Amr bin Hisham, Umayya ibn Khalaf மற்றும் வலீத் இப்னு முகைரா போன்ற முக்கிய பிரமுகர்களுக்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லோருமே முக்கியமான தலைவர்கள். அதாவது இவங்க எல்லாருக்குமே அதிகமான செல்வாக்கு, சிறப்பு, அதிகாரம் எல்லாமே இருக்குது இவங்களுக்கு. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப மிகுந்த எதிர்பார்ப்போட, கவனத்தோட, அக்கறையோட அந்த தலைவர்களுக்கு இஸ்லாத்தோட செய்தியை விளக்குறதுல ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப முனைப்போட அந்த குறைஷி பிரமுகர்களுக்கு சத்திய செய்தியை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடிக்கிட்டு அந்த இடத்துக்கே வந்துட்டாங்க அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. வந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குர்ஆன் வசனத்தை ஓதி கொடுக்கும்படி திரும்ப திரும்ப கோரிக்கை விடுத்துக்கிட்டே இருக்காங்க. சற்றே சிடுசிடுத்து முகம் திருப்பி கொண்டார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது அவங்களுடைய ஒரு எண்ணமெல்லாம் என்னவா இருக்குது, இந்த பெரிய பெரிய ஆட்களுக்கு நம்ம இஸ்லாத்தோட செய்தியை சொல்லுவோம், இவங்க வந்து ஒன்று இஸ்லாத்தில் வருவாங்க, இல்லை இல்லாட்டாலுமே இஸ்லாத்தில் வந்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருப்பாங்க, அதனால் எப்படியாவது நாம் இவங்கள்ட்ட திரும்ப திரும்ப செய்தியை சொல்லணும் அப்படின்ட்டு மறுபடியும் இந்த பெரும் புள்ளிகளுக்கு இஸ்லாத்தின் செய்தியை எடுத்து சொல்கிறதுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறாங்க. இப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு இஸ்லாத்தோட செய்தியை குறைஷி பெரும் புள்ளிகளுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அவங்களும் அவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க. அதாவது அவங்க போய் கொஞ்ச நேரம், அதாவது ஒரு சில மணித்துளிகளுக்குள்ளவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உடம்பு பலமாக குலுங்குது.
குலுங்கி அதுக்கப்புறம் பின்வரும் வசனங்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்படுகின்றது. முகம் சுளித்தார், மேலும் புறக்கணித்தார். அந்த பார்வை இழந்தவர் அவரிடம் வந்ததற்காக அவர் சீர்திருந்த கூடும் அல்லது அறிவுரைக்கு செவிசாய்க்க கூடும். அந்த அறிவுரை அவருக்கு பயனளித்திருக்கும் என்பது பற்றி உமக்கு தெரியுமா என்ன? எவன் அலட்சியம் செய்கின்றானோ அவன் பக்கம் நீர் கவனம் செலுத்துகின்றீர். அவன் திருந்தாவிட்டால் அதற்கு நீர் பொறுப்பாளியா என்ன? மேலும் எவர் இறைவனை அஞ்சியவராக உம்மிடம் விரைந்து வருகின்றாரோ அவரை குறித்து நீர் பாராமுகமாய் இருந்து விடுகிறீர். அவ்வாறன்று, நிச்சயமாக இது ஓர் அறிவுரையாகும். எவர் விரும்புகின்றாரோ அவர் இதனை ஏற்றுக்கொள்ளட்டும். இது கண்ணியமிக்க உயர்வான தூய்மையான ஏடுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த ஏடுகள் கண்ணிய மிகுந்த நல்ல எழுத்தர்களின் கரங்களில் உள்ளன. திருக்குர்ஆன் எண்பது ஒன்று பதினாறு. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட பதினாறு வசனங்கள் இவை. அன்றிலிருந்து இன்று வரை அதே பதினாறு வசனங்கள் ஓதப்பட்டு வருகின்றன. இனி வருங்காலத்திலும் மறுமை வரை ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு அற்புதம் நிறைந்த மனிதர் அவங்க அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. அதனால தான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள எப்போ பார்த்தாலுமே இப்படித்தான் கூப்பிடுவாங்களாம். எவர் பொருட்டு என்னை பரிபாலிப்பவன் என்னை கண்டித்தானோ அந்த நபரை வருக வருக அப்படின்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. அன்னையிலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க மீது தனி கவனம் செலுத்த தொடங்கிட்டாங்க. அவங்களோட உடல்நலம் விசாரிக்கிறது, அவங்களோட விவகாரங்களை குறித்து விசாரிக்கிறது, தேவை ஏது இருந்தால் தக்க நடவடிக்கை எடுத்து அதை தேவையை நிறைவேற்றுறது, இப்படி அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இன்னும் வந்து அவங்க எப்போ வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவைக்கு வந்தாலும் அவங்கள வந்து கூடவே அமர்த்தி கொள்வாங்களாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் கடைசி கட்டங்களில் ஒவ்வொரு முறையும் இப்னு உம்மு மக்தூம் ரலி வர்றப்பெல்லாம் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பயுமே அவங்கள பார்த்தாலே இப்படியே தான் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. எவர் பொருட்டு என்னை பரிபாலிப்பவன் என்னை கண்டித்தானோ அந்த நபரே வருக வருக. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ சிறப்புக்குரிய மனிதர். இன்னும் இவங்க கிட்ட நிறைய சிறப்பு இருக்குது. அது என்ன சிறப்புண்டா, அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் தோழர்கள் மீதும் குறைஷிகள் வந்து அதிகமான கொடுமைகள் செய்கிறாங்க. அதாவது வரம்பை கடந்துருச்சு அவங்க பண்ணுற கொடுமை. கடைசியில் நபித்தோழர்கள்லாம் இனி மக்காவில் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வருது. இறைவனோட அனுமதியும் கிடச்சிருச்சு. உடனே சத்திய நெறிக்காக பிறந்த மண்ணை துறக்கவும் ஆயத்தமாகிவிட்ட முதல் முஹாஜிர்களில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவர்களும் ஒருவர். முசைப் இப்னு உமேர் அவங்களோட சேர்ந்து ஹிஜ்ரத் செய்கிறாங்க. ஹிஜ்ரத் செய்து யத்தீப் நகருக்கு போயிட்டாங்க.
அங்கே போய் அந்த ரெண்டு தோழரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழைப்பு பணியில் ரொம்ப மும்முரமாக ஈடுபடுறாங்க. இஸ்லாத்தோட அடிப்படை கோட்பாடுகளை விவரிக்கிறாங்க, திருமறையோட வசனங்களை ஓதி காண்பிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய விதிமுறைகளை எடுத்து சொல்கிறாங்க. அதோட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எத்திரிப்புக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ எத்திரிப்புக்கு வந்த பின்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் மேலே முதல்ல பள்ளிவாசலை கட்டுறாங்க, அப்புறம் மார்க்கெட்டை அமைக்கிறாங்க. ஏண்டா யூதர்களின் கிடுகிடுப்பிடியிலிருந்து எத்ரிப் நகர வணிகர்களுக்கு விடுதலை பெற்று தரணும் அப்படிங்கிற ஒரு தூய எண்ணத்தோட ஒரு மார்க்கெட்டையும் அமைக்கிறாங்க. உலகின் முதல் இஸ்லாமிய அரசு எத்ரிபில் நிறுவப்பட்டது. தூய்மையான நன்மை மிகுந்த அமைதியான நற்சமூகத்தை நானிலம் கண்டது. அந்த சமூகத்தில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவர்களுக்கு தனி சிறப்பு வாய்ந்த அந்தஸ்தை வழங்கி கௌரவித்தார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த தனி சிறப்பு வாய்ந்த அந்தஸ்து என்ன தெரியுமா? அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க. அது என்ன பொறுப்பு அப்படின்னா, நாள்தோறும் ஐவேளையும் இறைவனின் புகழ் பாடி வணக்கத்துக்குரியவன் இறைவன் ஒருவனே என பிரகடனம் செய்து சத்தியத்திற்கு சான்று பகர்ந்து இறைவனின் அடியார்களை இறையில்லத்தின் பக்கம், தொழுகையின் பக்கம், வெற்றியின் பக்கம் அழைக்கும் உன்னத பொறுப்பு அது. முஅத்தின் என்கிற பெருமை மிக்க சிறப்பான கண்ணியமான பொறுப்பு அது. அந்த பொறுப்பு தமக்கு கிடைக்காத என பெரும் பெரும் தோழர்கள்லாம் ரொம்ப ஏக்கத்தோடு இருந்த நேரத்தில் அந்த சிறப்பு மிக்க பொறுப்பை அடிமையாக இருந்து இஸ்லாத்தை ஏற்று ஏற்றம் பெற்ற பிலால் ரலி அவங்களுக்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கினார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. பிலால் ரலி அவர்களுக்கு உதவியாளராக அப்துல்லா இப்னு மக்தூம் ரலி நியமிக்கிறாங்க அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஏன் அப்படின்னா பார்வையற்றவர்கள் மீதான ஏளன பார்வையை திருத்தி அமைக்கிறாங்க அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த அறிவிப்பை கேட்டதும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. பிலால் ரலி அவங்களும் இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களும் இந்த மகத்தான பணியை பகிர்ந்து கொள்கிறாங்க. மதீனத்து மக்களை தொழுகைக்கு வருமாறு வெண்கல குரலில் அழைப்பார்கள் பிலால் ரலி அவர்கள். இறை அச்சமும் நேசமும் ஏக்கமும் கலந்த அழைப்பு அது. பிலால் ரலி அவர்களின் அழைப்பை மதீனத்து காற்றில் கலந்து கேட்பவர்கள் காதுகளில் நுழைந்து கருத்தில் பதியும் போது மக்கள் சிலிர்த்து போவார்கள். இறை நம்பிக்கை உயிர் துடிப்பு பெறும். இதயம் இறை நினைவால் நனையும். விழி ஓரங்களில் கண்ணீர் கரை கட்டும். நெஞ்சம் பரபரக்கும். கால்கள் தாமாகவே நபியின் பள்ளிவாசலை நோக்கி நகரும். இவ்வாறு தொழுகையாளிகள் சேர்ந்து விடும்போது கண்ணீர் குரலில் எக்காமத்து சொல்வார்கள் இப்னு உம்மு மக்தூம் ரலி அவர்கள். அகிலங்களுக்கெல்லாம் அருட்கொடையாக வந்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக தொழுகைக்கு தலைமை ஏற்று நிற்க இந்த மாநிலம் கண்ட மகத்தான மனிதர்கள் அவர்களுக்கு பின்னே தொழுவதற்காக நிற்க தொழுகை நிலை பெறுகிறது என அறிவிக்கிறார்கள் இப்னு உம்மு மக்தூம் ரலி அவர்கள். சுபஹானல்லாஹ், இதைவிட நற்பேறு அருள்வளம் வேறு என்ன இருக்க முடியும்? இவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய மனிதராக இருந்திருக்காங்க அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. சில நேரங்களில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க மக்களை தொழுகைக்காக அழைப்பாங்க. பிலால் ரலி அவங்க இக்காமத்து சொல்லுவாங்க. ரமலான் மாதத்தில் அவங்க ரெண்டு பேரும் இன்னொரு சிறப்பு வழக்கத்தை கடைபிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, சஹர் செய்வதற்கான நேரம் நெருங்கிருச்சு அப்படின்ட்டு அறிவிப்பாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா தொழுகைக்காக பாங்கு சொல்லுவாங்க. பிலால் ரலி அவர்கள் வந்து மக்களை சஹருக்கு எழுப்புவாங்க. அப்துல்லா இப்னு மக்தூம் ரலி அவங்க தொழுகைக்கு அழைப்பாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா விட்டு எங்காவது செல்லும்போது சில சமயத்தில் மதினாவில் தம்முடைய கலீபாவா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்கள நியமிச்சிருக்காங்க. இவ்வாறு அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க பத்து முறை பொறுப்பேற்றிருந்திருக்காங்க. மக்கா வெற்றி அடையும் போது கூட அவங்க இந்த பொறுப்பில் தான் இருந்திருக்காங்க. பத்ர் போர் முடிஞ்சு அறப்போரில் ஈடுபடுவது குறித்து ஒரு வசனம் அருளப்படுது. போரில் கலந்து கொள்ளாமல் தங்கி விடுபவர்களை விட இவங்க வந்து காயிதீன் அப்படின்னு சொல்கிறாங்க. போரில் ஈடுபடும் போராளிகள் முஜாஹிதீன் சிறந்தவர்கள். அதாவது இந்த காயிதீனை விட போரில் வந்து கலந்துக்கிறாமல் இருக்கிறவங்களை விட இந்த போரில் ஈடுபடுறவங்க முஜாஹிதீன் சிறந்தவர்கள் என அந்த வசனத்தில் சொல்லப்படுது. இந்த வசனத்தை கேட்டதும் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களுடைய முகம் வந்து வாடிருச்சு. முஜாஹிதீன்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர் சிறப்பு நமக்கு கிடைக்காம போயிருச்சு அப்படின்னு அவங்க ரொம்ப மன வருந்துறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, இறை தூதரே, என்னால் போரிட முடியும் எனில் நான் நிச்சயமாக போர் புரிவேன். இப்போ என்னை போல இருக்கிற பார்வையற்றவங்க, உடல் ஊனமுற்றவங்க மற்றும் போர்களில் கலந்து கொள்ள முடியாதவங்க, இவங்க நிலையெல்லாம் என்ன, அது குறித்து தெளிவுபடுத்தி வசனம் அருளுமாறு இறைவன்கிட்ட மன்றாடி ரொம்ப கேட்குறாங்க இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. இறைவன் அவங்களோட பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். ஊனமுற்றவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கின்ற வகையில் சில வாசகங்கள் முந்தைய வசனத்தில் சேர்க்கப்பட்டு முழுமையான வசனம் அருளப்பட்டது. அது பின்வருமாறு: இறை நம்பிக்கையாளர்களில் எவர்கள் தக்க காரணம் எதுவுமின்றி அறப்போரில் கலந்து கொள்ளாமல் தங்கி விடுகின்றார்களோ அவர்களும், எவர்கள் தங்களுடைய உயிராலும் பொருளாலும் அல்லாஹ்வின் வழியில் ஜிஹாத் செய்கின்றார்களோ அவர்களும் சமமாக மாட்டார்கள். திருக்குர்ஆன் நான்கு தொண்ணூற்றி ஐந்து. இந்த வசனங்களில் இந்த வாசகங்கள் இடம்பெற்றிருக்கு. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களுக்கு ஜிஹாத் செய்ய வேணுங்கிற அந்த ஆர்வமும் ஆசையும் ரொம்பவே இருக்குது. இருந்தாலும் அவங்க நினைக்கிறாங்க, நாம் பார்வை இல்லாதவன், நம்ம போய் போர்க்களத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற வேதனையை அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது.
இப்படியே யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வராங்க. அதாவது இனிமேல் நாம் ஒரு போர்லேருந்தும் விலகி இருக்கக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு உறுதி எடுத்துக்கிறாங்க. எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் சொல்கிறதுக்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஓடோடி வர்றாங்க. வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை ரெண்டு வரிசைகளுக்கு நடுவில் நிறுத்தி என்னிடம் வந்து அந்த பதாகையை கொடுங்க, நான் வந்து நம்ம அணியின் பதாகையை உயர்த்தி பிடிக்கிறேன், பாதுகாப்பேன், எனக்கு பார்வை கிடையாது என்கிறதால நான் எங்கேயுமே ஓடி போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பிறகு ஹிஜ்ரி பதினான்காம் ஆண்டில் பாரசீகர்கள் மீது மிக பெரிய போர் தொடுக்க முடிவு செய்கிறாங்க கலிபா உமர் அலி அவங்க. இதையொட்டி பக்கத்தில் இருக்கிற ஆளுநர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க. எப்படி சுற்றறிக்கை அனுப்புகிறாங்கடா, குதிரையோட அல்லது ஆயுதத்தோட யாரை வேண்டுமானாலும் எங்களுக்கு அனுப்புங்க, எனக்கு எந்த விதத்திலாவது அவங்க வந்து உதவி செய்கிறவளாக இருக்கணும், உடனே அனுப்புங்க அப்படின்ட்டு அந்த சுற்றறிக்கையில் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. கலிபா உமர் அலி அவங்களோட இந்த அழைப்பை கேட்டதும் மக்கள் வந்து சாரி சாரியாக நாலாபுறங்கள் வந்து மதினா நோக்கி குவிய தொடங்கிடுறாங்க. இப்போது ஜிஹாத் செய்கிற ஆர்வத்தோட ஷஹீதாகிற ஆசையோட திரண்ட போராளிகளின் வரிசையில் ஒரு பார்வையற்ற முஜாஹிதும் இருந்தாங்க. அவருங்க தான் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் அவங்க. சுபஹானல்லாஹ். இந்த படைக்கு தளபதியாக சாத் இப்னு அபி வக்காஸ் அவங்கள நியமிக்கிறாங்க கலிபா உமர் அலி அவங்க. படை வீரர்களுக்கு முக்கிய வழிகாட்டுதல்களை கொடுத்து வாழ்த்தி பிரியாவிடை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த படை காதிசியாவை சென்றடைந்த போது போர்க்கவச ஆடை அணிந்து மிடுக்காகவும் எடுப்பாகவும் தெரிகிறாங்க அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. முஸ்லீம்களோட பதாகையை கையில் ஏந்தி செல்வேன், என் நிலையிலும் அதனை உயர்த்தி பிடிப்பேன், அதற்காக உயிரையும் கொடுப்பேன் என சபதம் செய்திருந்தாங்க இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. போர்க்களத்தில் ரெண்டு அணியுமே மோதுது. மூன்று நாட்கள் தொடர்ந்து போர் நடக்குது. முஸ்லீம்கள் பங்கேற்ற போர்களிலேயே மிகவும் கடினமான தீவிரமான போர்களில் ஒன்றாக அது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூன்றாவது நாள் முடிவதற்குள்ளாகவே முஸ்லீம்கள் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. இராணுவ பலம் வாய்ந்ததாக போற்றப்பட்ட பாரசீக வல்லரசு சரிந்து விழுந்துருச்சு. அதாவது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய நெருப்பையும் சிலைகளையும் பூஜிக்கக்கூடிய நாட்டில் ஏகத்துவ கொடி தூக்கி பிடிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு விலையாக நூற்றுக்கணக்கான போராளிகள் இன்னுயிர் ஈந்து தியாகம் செய்திருந்தனர். அவங்கள ஒருத்தரா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்களும் ஷஹீதாகி இருந்தாங்க. போர்க்களத்தில் கையில் இஸ்லாமிய கொடியை உறுதியாக பற்றி பிடித்தவாறு அவங்களுடைய முகத்தில் வந்து அவ்வளோ ஒரு புன்னகையோடு அவங்க வந்து ஷஹீதாகி இருக்காங்க. சுவனத்து தோட்டங்களையும் சலசலவென ஓடுகிற நதிகளையும் கண்டதால் மலர்ந்த புன்னகையோ, எவருடைய கையும் படாத, எவருடைய பார்வையும் படாத சுவனத்து கண்ணழகிகளை கண்டதால் மலர்ந்த புன்னகையோ? நிச்சயமாக நம்ம தலைப்புக்குரிய சிறப்புக்குரிய ஒரு மனிதர் அவங்க தான் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலி அவங்க. அதனால தான் அவங்கள கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவர் பொருட்டு என்னை பரிபாலிப்பவன் என்னை கண்டித்தானா அந்த நபரை வருக வருக என்று அவங்க வாயார மனசார அவ்வளோ ஒரு பாசமாக கூப்பிட்டுருக்காங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த நபித்தோழர் அவர்களுக்கு ஜன்னத்துல் பிர்தௌஸில் உயர்வான இடத்தை தந்திருள வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்தவளாக என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.